டிட்வா புயல் தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல கரையை கடக்க போகுது, எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுங்கிற எதிர்பார்ப்புல இந்த வீடியோ பார்க்க எல்லாருமே வந்திருப்பீங்க. இப்ப நான் 3 மணிக்கு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் இது இந்த இடத்துல கரையை கடக்கும்னு இந்திய வானிலை ஆய்வு மையமும் சொல்லல, உலக வானிலை ஆய்வாளர்களும் சொல்லல. அந்த லெவலுக்கு கணிக்க முடியாத ஒரு புயலாக இந்த டிட்வா புயல் இருக்கு. சென்னைக்கு வருது, சென்னைக்கு வருது, புதுச்சேரிக்கு வருது, சென்னைக்கு வருதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா இது வருது, ஓரமாவே போகுது. சென்னைக்கு ஓரமாவே தான் போகுது, நம்மளுடைய புதுச்சேரிக்கு ஓரமா தான் வரப்போகுது. நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்துரும். நாளைக்கு மாலைக்குள்ள மகாபலிபுரத்துக்கு நெருக்கமா வந்துரும். நாளை இரவு, நாளை மறுநாள் திங்கட்கிழமை காலைக்குள்ள சென்னையில வந்து இந்த டிட்வா புயல் சென்னைக்கு நெருக்கமா வந்து நிலவ போகுது. ஆனா இது வரைக்கும் எவ்வளவோ தொழில்நுட்பங்கள், எத்தனையோ என்னென்னமோ நம்ம பண்ணி பார்க்கிறோம். ஆனா இந்த புயல் இந்த இடத்துல கரையை கடக்கும்னு இந்திய வானிலை மையம் இது வரைக்கும் அறிவிப்பு கொடுக்கல. அதே போல உலக வானிலை ஆய்வாளர்களே கொடுக்கல. காரணம் என்னன்னா, இந்த புயல் கடல்லையே நீடிக்க போகுது. குறிப்பா எந்த இடத்துலயும் கரையை கடப்பது போலயே இப்ப வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் யாருமே கொடுக்கல. ஏன் நம்மளும் கூட கொடுக்கல, நம்மளும் கொடுக்கல. காரணம் என்னன்னா, அந்த மாதிரிதான் வானிலை படங்கள், நம்மளுடைய ஐரோப்பிய மாடல், அதுக்கப்புறம் நம்மளுடைய அமெரிக்கா மாடல், உலக வானிலை ஆய்வாளர்கள் போட்டிருக்கக்கூடிய மாடல் காட்டக்கூடிய செய்தி அப்படிதான். சரி வாங்க முழுக்க பார்க்கலாமா? இப்ப சென்னையில வந்து இருள் சூழ்ந்துருச்சு. சென்னை மட்டும் இல்ல, இப்ப சென்னையில ஆரம்பிச்சு திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு இங்க நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடல் ஓரங்கள்ல இருள் சூழ்ந்து காணப்படுது பல இடங்கள்ல. குறிப்பா கடலூர் மாவட்டம், புதுச்சேரி இந்த பகுதியிலலாம் டெல்டா மாவட்டங்கள்ல கடுமையான மழைப்பொழிவும் மழையோட சேர்ந்து காத்தோட சேர்ந்து மழையும் அடித்து கொண்டிருக்கிறது. இது எப்படி இருக்க போகுது, இப்ப காலையில அடுத்து எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. இது வந்து ஓரத்திலேயே போகுதுங்க சென்னை வரைக்கும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா அதுதான். அது மாதிரிதான் வானிலை படங்கள் காட்டுது. இது உலக வானிலை ஆய்வாளர்களே இது வரைக்கும் இதுக்கு படம் போட்டிருக்கிறது வந்து நம்மளுடைய கடற்கரை ஓரத்திலேயே போகுதுன்னு தான் சொல்லியிருக்காங்க ஒழிய எதுலையும் கரையை கடக்கும்னு சொல்லல. அதாவது புதுச்சேரியில கரையை கடக்கும், மகாபலிபுரத்துல கரையை கடக்கும், சென்னையில கரையை கடக்கும், யாருமே இது வரைக்கும் இங்க கரையை கடக்கும்னு யாருமே சொல்லல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த புயல் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரியாக சொல்ல போகணும்னா இப்ப நம்மளுடைய இலங்கையிலிருந்து வந்து வங்கக்கடல் பகுதியில இறங்கி நாகப்பட்டினத்துக்கு தெற்கே இந்த புயல் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது படிப்படியாக இன்று இரவுக்குள்ள, இன்று நள்ளிரவுக்குள்ள இது வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறைக்கு நெருக்கமாக, மயிலாடுதுறை கடற்கரைக்கு மிக நெருக்கமா வரும். பிறகு நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வரும், ரொம்ப நெருக்கமா வரும். புதுச்சேரிக்கு மிக மிக நெருக்கமா வரும். இப்ப காரைக்காலும் மயிலாடுதுறைக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நிகழ்வு இன்று நள்ளிரவு மிக மிக நெருக்கமா வந்து நாளைக்கு காலைக்குள்ள நம்மளுடைய புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக, கடலூருக்கு மிக நெருக்கமாக வந்து அமைய போகுது. இதனால கடுமையான மழைப்பொழிவு நம்மளுடைய கடலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டம், அந்த அங்கிட்டு நம்ம விழுப்புரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், இந்த பக்கம் மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் சுற்று வட்டாரங்கள்ல தொடர்ந்து மழை இருக்க போது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப புதுச்சேரியை நெருக்கமாக, புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக வரப்போகுது. இன்று நள்ளிரவு, நாளைக்கு காலையில மிக நெருக்கமாக வந்துடும். நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு வர்றது படிப்படியாக நாளைக்கு மாலையில பாத்தீங்கன்னா இது மகாபலிபுரத்துக்கு வந்துடும். மகாபலிபுரம்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு, புதுச்சேரியை தாண்டி அடுத்து வடக்கே இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்துடும். நாளைக்கு மாலையில இது வந்து மகாபலிபுரத்துல வந்து நீடிக்கும். படிப்படியாக நாளை மறுநாள் அதிகாலை, அதாவது திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய சென்னையில காலையில வந்து நீடிக்க போகுது. குறிப்பா நாளை இரவு முழுக்க சென்னையில ஒரு கடுமையான மழை இருக்கும். அது மட்டும் இல்லாம சென்னையில ஆரம்பிச்சு இங்க நம்மளுடைய கடலூர் வரைக்கும் கடுமையான மழைப்பொழிவு, கடுமையான சேதங்கள் கூட ஏற்படலாம். ஏன்னா நம்ம புயல் வந்து நமக்கு பக்கத்திலேயே போயிட்டு இருக்கு, எங்கேயும் கரையை கடக்க போறது இல்ல. ஏன்னா வானிலை படங்கள் அப்படி காமிக்குது, இது எங்க வேணாலும் கரையை கடக்கலாம். உலக வானிலை ஆய்வாளர்கள் இது வரைக்கும் இந்த இடத்துல கரையை கடக்கணும் யாருமே சொல்லல, நான் கூட சொல்லல. நீ சொல்லுப்பா, நீ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தானே? நான் ஒன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, எனக்கு தெரிஞ்சது நான் தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இந்திய வானிலை ஆய்வு சொல்றத சொல்றேன். ரெண்டாவது அமெரிக்கா மாடல், ஐரோப்பிய மாடல் எப்படி காட்டுதுன்னு சொல்றேன். உலக வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்றேன். அதுதான் நான் சொல்றேன். என்னுடைய வேலை தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தணும். சும்மா ஏதோ வீடியோ போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான செய்தியை முன்னெச்சரிப்பை, அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட நீங்க இருக்கணும். அதுக்காக தான் இதெல்லாம் சாதாரண விஷயங்க. 3 மாசம் நமக்கு எப்பவுமே நான் சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் தெரியணும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இது 3 மாதங்களும் வடகிழக்கு பருவமழைக்கான காலம். எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். புயல் வரலாம், சுனாமியே வரலாம், என்ன வேணா வரலாம். அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். இப்ப இங்க சூழ்நிலை இப்படி இருக்குங்கிறத சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அவ்வளவுதான். இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்கன்னா, நாளை காலைக்குள்ள மிக நெருக்கமாக புதுச்சேரிக்கு நெருக்கமா வரும். அதனால மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையான ஒரு காற்று, கடுமையான மழையும் இருக்கும். நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்து படிப்படியாக அப்படியே வடக்கு நோக்கி போறனால செங்கல்பட்டு, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டம், அதுக்கப்புறம் சென்னை வரைக்கும் இது நெருங்க போகுது. இப்படிதான் இருக்கு வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. படிப்படியாக இது வந்து நாளைக்கு இரவு, நாளை மறுநாள் காலையில சென்னைக்கு நெருக்கமா வந்துருது. ரொம்ப ரொம்ப பொறுமையாவும் நகருது. அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதனால தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்து இதுல ஏதாவது ஒரு அப்டேட் வந்தா கண்டிப்பா உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.
வேற ஏதாவது முக்கியமான செய்திகள் இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கல. இந்த புயல் கரையை கடக்கக்கூடிய இடம் இதுவரைக்கும் உறுதி செய்யப்படவில்லை. இதுவரைக்கும் இந்த புயல் இந்த இடத்துல கரையை கடக்கும்னு யாராலையும் உறுதி செய்ய முடியல அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க வேணா எல்லா செய்திகளையும் எடுத்து பாருங்களேன். இங்க வரக்கூடிய எல்லா செய்தி, எத்தனை புதிய தலைமுறை, தந்தி டிவி, அந்த டிவி, இந்த டிவி, எல்லா டிவிலையும் எங்கேயாவது இந்த புயல் கரையை கிடக்குதுன்னு யாராவது சொல்றாங்களா? இல்ல. ஏன்னா உலக வானிலை ஆய்வாளர்களே என்ன கணிக்க முடியல. இந்த டிட்வா புயல் இதுவரைக்கும் கரையை கடக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாததுக்கான காரணம், இதனுடைய வரைபடத்துல காட்டக்கூடிய செய்தி சென்னை வரைக்கும் போகுது. சென்னைக்கு போய் அந்த இடத்துல நிலவுவது போல தெரியுது. அதனாலதான் உலக வானிலை ஆய்வாளர்களே இன்னும் இந்த இடத்துல கரையை கிடக்குன்னு யாராலையும் சொல்ல முடியல. பொறுத்திருங்கள், அடுத்த அப்டேட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.